வணக்கம் மக்களே, தற்போது வந்திருக்கக்கூடிய அரசியல் பரபரப்பு செய்தி, எவ்வளவு செலவு பண்ணுவீங்க என்பதுதான் முதல் கேள்வி. விஜய் கட்சியில் பதவிக்கு 15 லட்சம் வரை பணம் வசூல், தலைமை மீது அடுக்கடுக்கான புகார். ஸோ விழுப்புரம் மாவட்டம் தமிழக வெற்றி கழக பதவிக்கு லட்சக்கணக்கில் பணம் வாங்குவதாக கட்சி தலைமை மீது புகார் வந்து தெரிவித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் கட்சி தொடங்கிய விஜய், அதாவது நடிகர் விஜய் அவர்கள் உட்கட்சி கோஷ்டி பூசல் வந்து பதவிக்கு பணம் பெறுவது போன்ற அடுக்கடுக்கான புகாரால் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி செல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக கட்சி பதவிக்கு பல லட்சக்கணக்கான பணங்கள் வசூலிப்பதாகவும் ஆரம்பத்திலிருந்தே புகார் எழுந்த வண்ணமாக இருக்குது. ஆனால் இது மேலும் கட்சியிலிருந்து கட்சிக்கு வருபவர்களுக்கு பணம் வாங்கி கொண்டு கட்சி பதவிகளை வழங்குவதாகவும் புகார் வந்து கூறிட்டுருக்காங்க. ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த புகார் அடுக்கடுக்காக எழுந்த நிலையில் அக்கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் கட்சியிலிருந்து வருபவர்களுக்கு பதவி கிடையாது, யாரிடமும் பதவிக்கு பணம் வசூலிக்கப்பட மாட்டாது என்று உத்தரவாதத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில் நேற்று விழுப்புரம் மாவட்டத்தில் தவெக தமிழ்நாடு வெற்றி கழகம் அதிருப்தியாளர்கள் இளையராஜா, முகமது உசேன் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்டவர்கள் ஒன்றாக நிருபர்களிடமிருந்து கூறியதாவது, கட்சியில் பல ஆண்டுகளாக ரசிகர்களாக இருந்தவர்கள் பதவிகள் வழங்கப்படவில்லை. விழுப்புரத்தில் லட்சக்கணக்கில் பணம் வாங்கி கொண்டு மற்றும் கட்சியிலிருந்து வந்தவர்களுக்கு பதவி கொடுக்கிறார்கள். இது பொதுச் செயலாளருக்கும் தெரியும். மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கு 4 முதல் 10 லட்சம் ரூபாய், 15 லட்சம் ரூபாய் வந்து இங்கு வரை வாங்கி இங்கிருக்கும் மாவட்ட முதன்மை நிர்வாகி ஒருவர் கேட்கிறார். அவரிடம் கேட்டால் கட்சி தலைமை கேட்பதாக கூறுகிறார். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பதவிக்கு இருந்து முகமது பணம் கொடுக்காததால் அவரின் பதவியை தூக்கிவிட்டு அதிக பணம் கொடுத்தவருக்கு இந்த பதவியை வழங்கியுள்ளதாக குறிப்பிடுகிறார். கட்சியில் பொறுப்பாளர் கேட்டு சென்றதால் எவ்வளவு செலவு பண்ணுவீங்க என்று தான் கேட்குறாங்க. இப்படி இருந்தால் எப்படி கட்சி வளரும்? சாதாரண நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சிக்கு கூட பதவி கொடுத்து விட்டோம் என்று பணம் கேட்கிறார்கள். எல்லாவற்றையும் பணம் கேட்டால் நாங்கள் எங்கு செல்வது? இதே நிலை சென்றால் ஒருபோதும் வளராது கட்சி. தலைமைக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. இங்கிருக்கும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மற்ற வேண்டாம், பணம் பறிக்க நிலை வேண்டும். இவ்வாறு அவர்கள் தெரிவிக்கிறார். மேலும் பணத்தை காசோலையாகத்தான் வழங்க வேண்டும் என்று அவர்கள் கொண்டு வந்த காசோலையும் கிழித்தெறிந்து இதனால் அங்கு வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ பணத்தை வந்து பார்த்திங்கன்னா காசோலையாக தான் கொடுக்கணுமா? அதாவது அந்த வங்கி கணக்கில் போடுறது. ஸோ அதே மாதிரி வந்து இந்த பண பரிவர்த்தனை பண்ணுறது, ஏடிஎம் மாதிரி ஷேர் பண்ணுறது, அதே மாதிரி செக்கு கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதான். ஸோ ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி ட்விஸ்டெல்லாம் கொடுத்தா தவெகவுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தலைவர் விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சு தான் நடக்குதா, நடக்கிறது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த பரபரப்பான செய்திகளுடன் காத்திருங்க. நன்றி, வணக்கம். Thank you.